உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு தற்கொலை குண்டுதாரியின் தந்தையான முகம்மது இப்ராஹிம் என்பவர் விடுதலை முன்னணி கட்சியின் உறுப்பினர் அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றில் முகம்மது இப்ராஹிம் என்பவர் எமது கட்சியின் தேசிய பட்டியல் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் என்ற ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் அவர் கட்சியின் உறுப்புரிமை பெற்றுக் கொண்டவர் அல்ல என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அண்மையில் மித்தனிய பிரதேசத்தில் போதைப் பொருள் தயாரிப்பதற்காக மூலப்பொருட்களை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி உறுப்பினரை அந்த கட்சி நீக்கியிருந்தது. எனினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய தற்கொலை குண்டுதாரிகள் தந்தையான முகமது இப்ராஹிம் என்பவரை மக்கள் விடுதலை முன்னணி ஏன் நீக்கவில்லை என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. கேள்விக்கு பதில் கூறுகின்ற பொழுதே நளிந்த ஜயதிஸ்ஸ இந்த பதிலை கூறியிருக்கின்றார். அவர் ஒரு கட்சியின் உறுப்புரிமை பெற்றவர் அல்ல என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முகமது இப்ராஹிம் மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் வேட்பாளராக பெயரிடப்பட்டிருந்தார் என்று ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் இந்த விவகாரம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக அது காணப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. கடந்த ஐந்தாம் திகதி எல்ல வெள்ளவாய பிரதேசத்தில் இடம்பெற்ற பேருந்து விபத்தின் போது தைரியமாக செயல்பட்டு காயமடைந்த பயணிகளுக்கு உடனடி உதவிகளை வழங்கியமைக்காக பிரித்தானியா பெண்ணொருவர் கௌரவிக்கப்பட்டுள்ளார். பிரித்தானியா பிரஜையான் எமி விக்டோரியா கிப் என்று அழைக்கப்படுகின்ற பெண்மணிக்கே இந்த ஒரு கௌரவிப்பு இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்றத்தில் சிறப்பு அங்கீகாரத்துடன் இந்த கௌரவிப்பு இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அங்கீகாரம் சுற்றுலா அமைச்சினால் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது அவசர சேவைகள் வரும் வரை பயணிகளுக்கு மருத்துவ உதவி மற்றும் ஆறுதல்களை இவர் வழங்கி உற்சாகமாக செயல்பட்டமைக்காகவே இந்த ஒரு பெண்மணிக்கு கௌரவிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றிய சுற்றுலா பிரதி அமைச்சர் மனித குலத்துக்கு எல்லைகள் இல்லை என்பதை அவரது தன்னலமற்ற செயல் எமக்கு நினைவூட்டுகிறது என்று கூறியிருந்தார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தோஹாவில் ஹமாஸின் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலுக்கு பதிலடி வழங்க எமது நாட்டுக்கு உரிமை இருப்பதாக தோஹாவின் பிரதமர் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இது பிராந்தியத்துக்கு ஒரு முக்கியமான தருணம் என்று தோஹாவின் பிரதமர் செய்தியாளர் கூட்டத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். கட்டார் இந்த அப்பட்டமான தாக்குதலுக்கு பதிலளிக்கும் உரிமையை கொண்டுள்ளது. இன்று நாம் ஒரு முக்கியமான தருணத்தை அடைந்து விட்டோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் நம்புகின்றோம் இது போன்ற காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலுக்கு முழு பிராந்தியத்திலிருந்தும் பதில் இருக்க வேண்டும் என்று. தாக்குதல் இருந்த போதிலும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்தம் மற்றும் பயண கைதிகள் ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு கட்டார் மத்தியஸ்த முயற்சிகளை தொடரும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்றைய செய்தி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். அதே மாதிரி இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.